ஒன்று கேட்டால் இரண்டு தரும் ஈசன். ஏழாயிரம் பண்ணை. பரம்பொருளாகிய ஈசன் எழுந்தருளி இருக்கும் தலங்கள் ஒவ்வொன்றிலும் ஒரு சிறப்பாவது இருக்கும். அந்த வகையில் விருதுநகர் மாவட்டத்தில் ஏழாயிரம் பண்ணை என்ற ஊரில் அமைந்துள்ள காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் மூலவர் இருவர், அம்பாள் இருவர், தலவிருட்சம் இரண்டு. இந்த வித்தியாசமான அமைப்பால்தான் அடியார்கள் கேட்கும் ஒரு வரத்திற்கு இரண்டாக தந்து அவர்களுக்கு இன்ப அதிர்ச்சி அளிக்கிறார் இத்தல நாயகன். கிபி 16ஆம் நூற்றாண்டில் நாயக்கர் கலைப்பாணியில் கற்றளியாக உருவாக்கப்பட்ட ஆலயம். பிற்கால பாண்டியர் ஆட்சி காலத்தில் வெண்மை குடிநாடு என்ற உள்நாட்டு பிரிவில் இவ்வூர் அடங்கியிருந்தது. விவசாயமே பிரதான தொழிலாக இப்பகுதியில் உள்ளதால் அதன் தொடர்பாக ஏழாயிரம் பண்ணை என்ற பெயர் இவ்வூருக்கு ஏற்பட்டிருக்கலாம் எனச் சொல்லப்படுகிறது. நாயக்க மன்னர்கள் ஆட்சியில் இவ்வூர் ஒரு பாளையமாக விளங்கியது. அதற்கு ஆதாரமாக பாளையக்காரரின் அரண்மனை இன்றைக்கும் ஊருக்கு நடுவே உள்ளது. கிழக்கு பார்த்த வண்ணம் நாலாபுறமும் உயர்ந்த திருமதிலுடன் கோயில் அமைந்துள்ளது. பிரதான வாசல் தாண்டியதும் பரந்த உள்சுற்று தென்படுகிறது. கிழக்கு சுற்றில் பலிபீடம், நந்தி மண்டபமும் அதனை அடுத்து முகமண்டபம், மகாமண்டபம், அர்த்த மண்டபம் மற்றும் கருவறையும் காணப்படுகிறது. முகமண்டபத் தூண்களில் இக்கோவில் திருப்பணி மேற்கொண்ட நாயக்க மன்னரின் திருவுருவச் சிலையும் முகமண்டப வலப்பக்கம் சோமநாதர் சன்னதியும் உள்ளது. திங்கட்கிழமைகளில் இங்கு எழுந்தருளியிருக்கும் சோமநாதர், லோகேஸ்வரி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். முகமண்டப விஸ்தார மட்டத்தில் நான்கு பக்கமும் புராண இதிகாச சம்பந்தமான கதைகளை எழிலான புகைப்பட சிற்பமாய் வடித்துள்ளனர். இத்தகைய படைப்பு பாண்டிய நாட்டில் அரிதாக வெகு சில கோயில்களில் மட்டும் காணப்படுகிறது. முகமண்டப இடதுபுறம் விநாயகர் சிலையும் வலதுபுறம் விசாலாட்சி அம்பாள் சன்னதியும் அமைந்துள்ளன. வலது கையில் நீலோத்பவ மலர் ஏந்தியும் இடது கையை தொங்கவிட்டபடியும் கருணாம்பிகையாக எழுந்தருளி இருக்கிறாள் விசாலாட்சி, மழலை பேறு அருளும் மகத்தான அன்னை. சந்தான பாக்கியம் வேண்டி கோரிக்கை வைக்கும் பக்தைகளுக்கு விஸ்வநாதர் சன்னதியில் பூஜிக்கப்பட்ட நெல்லி மற்றும் எலுமிச்சங்கனி வழங்கப்படுகிறது. கணவன் மனைவி இருவரையும் அதை சாறு எடுத்து பருகச் சொல்கின்றனர். பின்னர் கோரிக்கை வைக்கும் பக்தைகள் தருகிற பாசிப்பயறை ஒரு ஈரத்துணியில் வைத்து அம்பாளின் சேலையுடன் சேர்த்து கட்டி விடுகின்றனர். 2 நாட்களுக்கு பிறகு அந்த பயறு முளைவிட்டு காட்சி அளிக்கும். அதனை எடுத்து கோரிக்கை வைத்த பக்தையிடம் கொடுத்து உண்டு வர சொல்கின்றனர். இந்த பிரார்த்தனை செய்து கொண்ட பக்தர்களின் கோரிக்கை விரைவில் நிறைவேறி விடுகிறதாம். இதில் ஓர் ஆச்சரியமான செய்தி உள்ளது. இவ்வாறு புத்திர பாக்கியத்திற்கு வேண்டிக் கொண்ட பலருக்கு இரட்டை குழந்தைகளாகவே பிறந்திருப்பதுதான். இவ்வாறு பிறந்த இரட்டை குழந்தைகளை கோயிலுக்கு கொண்டு வரும்போது எல்லோரும் ஆச்சரியத்தோடு அவர்களை பார்த்து மகிழ்கிறார்கள். அம்பாள் சன்னதி எதிரே ஒரு வாசலும் வெளிச்சுற்றில் தீர்த்த கிணறும் உள்ளது. மகா மண்டப தூண்களிலும் கோயில் திருப்பணி செய்த மன்னர்களின் திருவுருவச் சிலைகள் உள்ளன. அர்த்த மண்டப வாசலில் அனுக்கை விநாயகர், பாலசுப்பிரமணியர் சிலைகள் உள்ளன. கருவறை மூலமாக காசி விஸ்வநாதர் சிறிய திருமேனியாகவும் அவருக்கு பின் பெரிய திருமேனியாக சொக்கநாதரும் எழுந்தருளியுள்ளனர். கருவறையில் இரு மூலவர் எழுந்தருளியிருப்பதன் பின்னணியில் ஒரு சம்பவம் உள்ளது. இந்த சிவாலயம் ஒன்றை கட்டுவதற்கு முடிவெடுத்தவுடன் காசியில் இருந்து சாலக்கிராம லிங்கத்தை கொண்டு வந்து பிரதிஷ்டை செய்ய விரும்பினார். எனவே அதற்கான ஆட்களை காசிக்கு மன்னர் அனுப்பி வைத்தார். அவர்கள் சென்று சிறிது காலத்திலேயே கோயில் கட்டுமானம் முடிவடைந்து கும்பாபிஷேகத்திற்கான நாளும் நெருங்கிவிட்டது. அதற்கான ஏற்பாடுகளை வெகு சிறப்பாக செய்து வைத்திருந்தாலும் மூலவர் லிங்க திருமேனி மட்டும் காசியிலிருந்து எடுத்து வரப்படவில்லை. இதனால் வருத்தமடைந்த மன்னர் தன் மந்திரிகளை கலந்தாலோசித்து மாற்று ஏற்பாடாக ஒரு லிங்க திருமேனியை உருவாக்கி வைத்திருந்தார். மூலவர் பிரதிஷ்டைக்கான நாளும் நேரமும் வந்துவிட்டதால் வேறு வழியின்றி அந்த லிங்கத்தையே கருவறையில் மூலவராக பிரதிஷ்டை செய்துவிட்டனர்.
விழா முடிந்த சில நாட்களுக்குப் பின் காசியிலிருந்து விஸ்வநாதர் திருமேனியை மன்னரின் ஆட்கள் கொண்டு வந்தனர். இப்போது காசி விஸ்வநாதரை என்ன செய்வது என்ற குழப்பம் வந்துவிட்டது. மறுபடியும் மந்திரிகளுடன் கலந்தாலோசித்து அனைவரின் விருப்பப்படி கங்கைக் கரையிலிருந்து எடுத்து வரப்பட்ட காசி விஸ்வநாதரை கருவறையில் ஏற்கனவே உள்ள லிங்கத்திற்கு முன்புறம் பிரதிஷ்டை செய்துவிட்டனர். முதலில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கம் ஆவுடை இல்லாமலேயே காணப்படுகிறது. அதை சொக்கநாதர் என்று பக்தர்கள் அழைக்கின்றனர். மகா மண்டபத்தில் தெற்கு நோக்கி தனிச்சன்னதியில் விசாலாட்சி தரிசனம் தருகிறார். இவர் காசியிலிருந்து லிங்கம் கொண்டு வரப்பட்ட போதே இங்கு வந்தவர். பின்னர் முகமண்டப வலப்புறம் தனிச்சன்னதியில் லோகேஸ்வரியை பிரதிஷ்டை செய்தனர். காலப்போக்கில் சோமவார வழிபாட்டுக்காக அம்பாளின் அருகேயே லிங்கம் ஒன்றை பிரதிஷ்டை செய்து அதற்கு சோமநாதர் என பெயர் சூட்டி வழிபட்டு வருகின்றனர். அன்றிலிருந்து நித்திய பூஜை மற்றும் விழாக்கள் சிறப்பாக தொடர்கின்றன. தேவகோட்டத்தில் தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், துர்க்கை ஆகியோர் உள்ளனர். மூலவர் விமானம் நாகர வடிவில் அமைந்துள்ளது. உள்சுற்றில் கன்னிமூலை கணபதி, ஐயப்பன், வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர், சனீஸ்வரர், காலபைரவர், நவக்கிரகம், சூரியன், சந்திரன், அதிகார நந்தி, ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயர் ஆகிய பரிவார தேவதை சன்னதிகளும் கோவிலுக்கு தெற்கே தெப்பக்குளமும் அமைந்துள்ளது. தொன்று தொட்டு இத்தல இறைவனை சித்தர்கள் அரூபமாக வந்து வழிபட்டு செல்வதாக நம்பப்படுகிறது. தினமும் இருகால பூஜை நடைபெறுகிறது. தல விருட்சமான வில்வம் மேற்கு சுற்றில் இரட்டை விருட்சமாக செழித்தோங்கி வளர்ந்து நிற்பது கண்ணுக்கும் மனதுக்கும் இனிமை தருவதாக உள்ளது. மிகுந்த பொருட்செலவில் பல்வேறு திருப்பணிகள் செய்யப்பட்டு கடந்த ஆண்டு கோயிலுக்கு மிக சிறப்பாக கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. சித்திரை தமிழ் வருடப்பிறப்பு, வைகாசி விசாகத்தை ஒட்டி திருக்கல்யாண வைபவம், ஆனி திருமஞ்சனம், ஆடிப்பூரத்தை ஒட்டி அம்பாளுக்கு வளைகாப்பு, ஆடி வெள்ளிக்கிழமைகளில் அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம், விநாயகர் சதுர்த்தி கொலு உற்சவத்தோடு நவராத்திரி விழா, ஐப்பசி அன்னாபிஷேகம், கார்த்திகை மகாதீபம், கார்த்திகை மூன்றாம் சோமவாரத்தில் 108 சங்காபிஷேகம், மார்கழி 30 நாள் திருப்பள்ளி எழுச்சி, ஆருத்ரா தரிசனம், தைப்பொங்கல், பங்குனி உத்திரம், ஒரு நாள் விழா, பிரதோஷம், அஷ்டமி வழிபாடு என பல நாட்கள் இங்கு சிறப்பிக்கப்படுகின்றன. உள்ளன்போடு கேட்டதை தாமதமின்றி தந்தருளும் வரப்பிரசாதியான விஸ்வநாதர், விசாலாட்சி அம்பாள் ஆகியோரை நீங்களும் ஒரு முறை தரிசித்து சகல வளங்களும் நலங்களும் பெற்று இனிதாக வாழலாமே. எங்கே இருக்கு? விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் சங்கரன்கோவில் நெடுஞ்சாலையின் 14 கிலோமீட்டர் தொலைவில் 7000 பண்ணை அமைந்துள்ளது. தரிசன நேரம் காலை 6:30 மணி முதல் பகல் 12 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் இரவு 9 மணி வரை. நன்றி, வணக்கம்.